அஷ்டாவக்ர கீதை 13வது அத்தியாயம். அடுத்த பாடல். சில கால் உடல் வருந்துகிறது, சில கால் நா வரல்கிறது, சில கால் மனம் துன்புறுகிறது. ஆதலின் இவற்றை நீத்து விடுதலை நிலையில் சுகமாயிருக்கிறேன். சில கால் உடல் வருந்துகிறது, சில கால் நா வரல்கிறது, சில கால் மனம் துன்புறுகிறது. ஆதலின் இவற்றை நீத்து விடுதலை நிலையில் சுகமாய் இருக்கிறேன். சிஷ்யனான ஜனக மகாராஜா குருவான அஷ்டாவக்ரரிடம் தன்னுடைய இந்த விடுதலை நிலை பிரம்மனிஷ்டையில் ஆனந்தத்தை நிம்மதியை அனுபவித்து கொண்டிருக்கிறேன் அப்படின்னு இந்த அத்தியாயத்தில் விளக்கி கூறுகிறார். அதில் எப்படி அவர் இந்த நிம்மதி விடுதலை எதனாலையும் பாதிக்கப்படாத ஒரு நிலையை அவர் அடைந்தார். சில காலம் உடல் வருந்துகிறது, சில காலம் நா வரல்கிறது, சில காலம் மனம் துன்புறுகிறது. உடல் மனம் அப்படின்னு இருந்துச்சுனாலே அதில் பசி, தாகம், துன்பம் இதெல்லாம் வந்து கொண்டேதான் இருக்கும். நாமரூபம் அது எவ்வளவு ஸ்தூலமாக இருந்தாலும் சூட்சமமாக இருந்தாலும் அதில் பிரச்சனை இருந்து கொண்டே தான் இருக்கும். வலி, வேதனை, இழப்பு, அழிவு. பிறந்தது ஏதாவது ஒன்று பிறந்துருச்சு அப்படின்னாலே அது அழிவை நோக்கி ஸ்டார்ட் ஆயிருச்சு, சாவை நோக்கி அது நகர ஆரம்பித்து விட்டது. அதில் பிரச்சனை வந்துக்கிட்டே தான் இருக்கும், அழிவு கண்டிப்பாக இருக்கும். ஆதலின் அவற்றை நீத்து விடுதலை நிலையில் சுகமாயிருக்கிறேன். இதை நன்கு ஆராய்ந்து பார்த்து சிரவணம் மனநத்தில் இந்த நாமரூபம் எப்பவுமே அது இம்பெர்ஃபெக்டாக தான் இருக்கும், அதில் பிரச்சனைகள் வந்துக்கிட்டே தான் இருக்கும், சுக துக்கம் மாறி மாறி வந்துக்கிட்டே தான் இருக்கும். இதை தான் நாம் சம்சாரம் அப்படிங்கிற ஃபீல்டு. இதில் எப்பவுமே இப்படித்தான் இருக்கும், இதை மாற்றவே முடியாது அப்படின்னு பார்க்குறவர் தான் விவேகி. இது தெரியாமல் இந்த நாமரூபத்தை பெர்ஃபெக்ட் பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கிறவர் தான் அஞ்ஞானி.
அஞ்ஞானி என்ன பண்ணுவார்னா, உடம்பையோ மனசையோ தன்னுடைய இந்த சொந்த பந்தங்கள் அல்லது சொத்து, பேரு, புகழ் இதையெல்லாம் கொஞ்சம் பெர்ஃபெக்ட் பண்ணலாம், ரிப்பேர் பண்ணலாம், அதை கொஞ்சம் மாற்றி மறிக்கலாம், அதை கொஞ்சம் அழகுபடுத்தலாம், இம்ப்ரூவ் பண்ணலாம், பெர்ஃபெக்ட் பண்ணலான்னு பிறந்ததிலிருந்து சாகிற வரைக்கும் முயற்சி பண்ணிக்கிட்டே இருப்பவர் தான் அஞ்ஞானி. அவருக்கு விவேகம் இன்னும் உதிக்கவில்லை. அவர் என்ன நினச்சிட்ருக்காருன்னா, இதையெல்லாம் மாற்றி அமைச்சா எனக்கு நிம்மதி வந்துடும், ஒரு நாள், இன்றைக்கி எனக்கு நிம்மதி இல்லை, ஒரு நாள் ஃப்யூச்சரில் இதெல்லாம் பெர்ஃபெக்ட் ஆச்சுன்னா எனக்கு மன நிம்மதி வந்துடும், ஆனந்தம் வந்துடும், பேரானந்தம் வந்துடும், அழிவில்லாத ஒரு நிறைவு வந்துருன்னு தப்பாக நினச்சிட்டு இருக்கார். நம்மளை சுற்றி இருக்கிறவங்களுடைய வாழ்க்கையெல்லாம் பார்த்தும் நம்ம வாழ்க்கையினுடைய பாஸ்ட்டை பார்த்தும் அவருக்கு இன்னும் புத்தி வரலை, விவேகம் வேலை செய்யலை. நாம ரூபத்தை நாம் பெர்ஃபெக்டே பண்ண முடியாது அப்படின்னு தெரிஞ்சவர் தான் விவேகி. அப்போ இந்த உடலையோ மனசையோ அகங்காரத்தையோ அல்லது இந்த உடலிலிருந்து வெளியிருக்கக்கூடிய வீடு, சொத்து மதிப்பு, சொந்த பந்தங்கள் இது எதையுமே நாம் பெர்ஃபெக்ட் பண்ண முடியாது, அழியாமல் பாதுகாக்க முடியாது அப்படின்னு தெரிஞ்சதுனால அப்புறம் எப்படித்தான் நாம் நிம்மதியை அடையிறது, பூரணத்துவத்தை அடையிறது, நிறைவை அடையிறது அப்படின்னா இதையெல்லாம் நீத்து நம்மளுடைய இயல்பு நிலை அது பூரணம், அது பிரம்மம், அதனுடைய ஸ்வரூபமே சாந்தி, நிறைவு, அது அழிவில்லாதது, பிறப்பு இறப்பு இல்லாதது, அது நம்மளுடைய இயல்பு. அது நாம் எப்பவுமே நாம் அப்படித்தான் இருக்கிறோம், அதுவாகத்தான் இருக்கிறோம். அதை உணர்ந்து நிதித்தியாசனத்தில் இந்த மாதிரி நாம் நிலைத்து இருக்கிறோம். உடலும் மனசு அகங்காரம் இதிலெல்லாம் விட்டு இறங்கி பிரம்மம்தான் நான் அப்படிங்கிற இடத்துல உட்காரணும், சும்மா இருக்கணும், இருந்து பழகணும். இயல்பு நிலையில் நாம் இருந்து பழகணும். அதுதான் இருக்கும் இடத்தில் இருந்து கொண்டால் எல்லாம் சௌக்கியமே. சௌக்கியமான இடம், சௌக்கியமாக இருக்கணும்னா சௌக்கியமான இடத்துல நாம் இருக்கணும். அது பிரம்மம், ஆத்மா. ஆத்மாவாக பிரம்மமாக இருந்து எல்லாத்தையும் அதனுடைய எசன்ஸை நாம் பார்த்தோம்னா எல்லாமே பெர்ஃபெக்டாக பூரண பிரம்மமாக நமக்கு தெரியும், பிரம்மமயமாக நமக்கு தெரியும். இப்படித்தான் நம்மளுடைய உலகத்தை பெர்ஃபெக்ட் ஆக்க முடியும், பூரணமாக்க முடியும். நாம ரூபத்தை பார்க்காம அதனுடைய எசன்ஸை பார்க்கணும். நாம ரூபமாக இல்லாமல் அதனுடைய எசன்ஸான பிரம்மமாக நாம் இருக்கணும். அப்படி இருந்தால் உடனடியாக இந்த நிமிஷமே பூரணத்துவத்தை நாம் அடைய முடியும். எப்படி நாம் ஒரு பீச்சில் சும்மா கீழே உட்காந்துட்ருக்கிறோம், ஸ்டேபிளாக உட்காந்துக்கிட்டு இருக்கிறோம். அது வழியாக ஏதோ ஒரு குதிரையோ ஒட்டகமோ யானையோ ஏதோ ஒன்று வருது. அதில் நாம் காசு கொடுத்து மேலே ஏறி உட்கார்றோம். அப்படி உட்காரும்போது அந்த குதிரையோ குதிச்சு குதிச்சு ஓட ஆரம்பிக்கும்.
இப்போ ஏன் நான் இப்படி குதிக்க வேண்டியதாக இருக்குது அப்படின்னா, குதிச்சு குதிச்சு ஓடுறது குதிரையினுடைய இயல்பு. காசு கொடுத்து நான் அது மேலே ஏறி உட்கார்றதுனால தான், உட்கார்ந்ததுனால தான் நான் இப்போ குதிக்க வேண்டியதாக இருக்குது. நான் சும்மா தான் கீழே உட்காந்துக்கிட்டு இருந்தேன், ஸ்டேபிளாக உட்காந்துக்கிட்டு இருந்தேன். குதிச்சு குதிச்சு ஓடக்கூடியது குதிரையின் இயல்பு. அது மேலே நான் ஏறி உட்கார்ந்ததுனால தான் அது என்னுடைய அனுபவமாக மாறியது. இந்த தீம் பார்க்கு, அட்வென்ச்சர் தீம் பார்க்கெல்லாம் போனால் அங்கே நிறைய ரோலர் கோஸ்டர் ரைடு இருக்கும். எல்லா ரைடுமே வளைஞ்சு வளைஞ்சு போகும், மேலே கீழே போகும். நான் சும்மா தரையில் ஸ்டேபிளாக தான் இருக்கிறேன். ஆனால் காசு கொடுத்து லைனில் நின்று அந்த மிஷின் மேலே ஏறி உட்கார்ந்ததுனால தான் நான் இப்போ மேலே கீழே போக வேண்டியதாக இருக்குது, வளைஞ்சு வளைஞ்சு போக வேண்டியதாக இருக்குது. தேட்டரில் காசு கொடுத்து நம்ம படம் பார்க்குறோம், சீனுக்கு சீனு ட்விஸ்ட் இருக்குது, எக்ஸைட்மெண்ட்டு, துக்கம் மாறி மாறி வருது. அதெல்லாம் என்னை எப்படி அஃபெக்ட் பண்ணுது அப்படின்னா, சும்மா இருக்காமல் காசு கொடுத்து அந்த தேட்டரில் போய் உட்காந்து அந்த கேரக்டரோடு நான் அடையாளப்படுத்துறதுனால தான் அதுக்கு நடக்கிறதெல்லாம் எனக்கு நடக்கிற மாதிரியே எனக்கு அனுபவம் இருக்கிறது. அப்போ நாம் ஸ்டேபிளாக இருக்கணும்னா என்ன பண்ணணும் அப்படின்னா, குதிரையை விட்டு கீழே இறங்கணும், இந்த ரோலர் காஸ்டர் ரைடிலிருந்து கீழே இறங்கணும். சினிமாவில் அந்த கேரக்டரோட அடையாளப்படுத்தாமல் சும்மா உட்காந்து பார்ப்பானாக இருந்து பார்க்கணும். இப்படி இருந்தால் நான் மேலே கீழே போகாமல், எக்ஸைட்மெண்ட் சஃபரிங் ஆகாமல் சாந்தியோட ஸ்டேபிளாக இருக்கலாம். நான் கீழே இறங்குனதுக்காக குதிரை ஓடுறதை நிறுத்திடுமா அப்படின்னா நிறுத்தாது. அது அதே மாதிரி மேலே கீழே ஓடிட்டு தான் இருக்கும். நான் இந்த ரைடு போகாதனால ரோலர் கோஸ்டர் வளைஞ்சு வளைஞ்சு போகாமல் ஸ்டேபிளாக போகுமா அப்படின்னா போகாது, அது அப்படியே தான் போயிட்டுருக்கும். நான் கேரக்டர் கூட அடையாளப்படுத்தாமல் படம் பார்க்கறதுனால அங்கே ட்விஸ்ட் அண்டு டேர்ன் இல்லாமல் போகுமா கதையில் அப்படின்னா அப்படி ஆகாது, அது அப்படி தான் இருக்கும். இப்போ வளைஞ்சு வளைஞ்சு போகிறது, குதிச்சு குதிச்சு போகிறது, மாறிக்கிட்டே இருக்கிறது, இதெல்லாம் அதனுடைய இயல்பு. ஆனால் அது என்னுடைய அனுபவமாக இருக்காது. எப்போ அது மேலே ஏறி நான் உட்காராமல் இருந்தேன்னா. அந்த மாதிரி இந்த உடல், மனம், அகங்காரம், உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா நாமரூபமும் குதிச்சு குதிச்சு வளைஞ்சு வளைஞ்சு மேலே கீழே ட்விஸ்ட் அண்டு டேர்னோட தான் இருக்கும். எனக்கு இந்த அனுபவம் வேண்டாம் அப்படின்னா அதிலிருந்து இறங்கி ஆத்மாவாகிய பிரம்மமாகிய நம்மளுடைய இயல்பில் அமரணும், சும்மா இருக்கணும், ஸ்டேபிளாக இருக்கணும். இதைத்தான் நம்ம நிஷ்டை அப்படின்னு சொல்கிறோம்.
ஏன்னா அது ஸ்டேபிள் கிரவுண்டு. ஆத்மா பிரம்மம் நம்மளுடைய இயல்பு நிலை மட்டுமே இந்த பிரபஞ்சத்தில் ஸ்டேபிளான ஒரு விஷயம், நிலையான ஒரு விஷயம், மாறாத ஒரு விஷயம், அழிவில்லாத ஒரு இருப்பு, சௌக்கியமான ஒரு இருப்பு, நிறைவான இருப்பு. இதுவாக நாம் இருந்தால் தான் உடம்பு மனசு அகங்காரம்ங்கிற குதிரை மேலே ஏறாமல் கீழே இறங்கி ஆத்மாவாக பிரம்மமாக நிலை பெற்று இருந்தால் இது விடுதலை. அப்படி இருக்கிறதுனால என் உடம்பு பெர்ஃபெக்ட் ஆயிருமா, மனம் பெர்ஃபெக்ட் ஆயிருமா, அகங்காரம் பெர்ஃபெக்ட் ஆயிருமா, என்னுடைய உலக வாழ்க்கையெல்லாம் நல்ல விதமாக மாறிடுமானா மாறாது. அது அப்படியே தான் இருக்கும். இப்போ ஞானியாக இருந்தாலும் அந்த உடம்புக்கு கேன்சர் வரும், பசி வரும், தாகம் வரும், வலி வேதனை எல்லாம் இருக்கும். மனசில் இன்ப துன்பம் வரலாம், அகங்காரம் டேமேஜ் ஆகலாம். அது எவ்வளோ பெரிய ஞானியாக இருந்தாலும் இதெல்லாம் இருக்கும். அவருடைய குடும்ப வாழ்க்கையில் பல பிரச்சனை வரலாம். அவருடைய இருக்கக்கூடிய இடத்துல ஆசிரமத்திலேயோ பல பிரச்சனைகள் வரும். ஆனால் இதெல்லாம் பாதிக்காமல் எப்படி அவர் நிம்மதியாக நிறைவாக அந்த நிறைவுக்கு அடைந்த நிறைவுக்கு எந்தவித பாதிப்பும் இல்லாமல் அவர் எப்படி இருக்கார் அப்படின்னா, இது மேலே ஏறி அவர் உட்காரலை, அவ்வளவுதான். அது பாட்டுக்கு நடக்க விட்டுட்டு போக விட்டுட்டு வேடிக்கை பார்த்துட்டு இருக்கார், ஏறி உட்காராமல் இருக்கார். இந்த ஒரு விஷயத்தை பண்ணுறது தான் உண்மையான துறவு. இப்போ விடுதலை வேண்டும் அப்படின்னா இயல்பு நிலையில் நாம் சும்மா இருக்கணும். உடல்லையோ மனசுலேயோ அகங்காரத்திலேயோ ஏறி உட்காரக்கூடாது. உட்கார்ந்தா சுகம் துக்கம் தான் இருக்கும், இன்ப துன்பம் தான் வரும், பசி தாகம் தான் இருக்கும். அதை நாம் குறை சொல்ல முடியாது. அதனுடைய இயல்பு, நாமரூபத்தினுடைய இயல்பு, அது அப்படித்தான் படைக்கப்பட்டிருக்குது. அப்போ ஜனக மகாராஜா இயல்பாம் சுரூப நிலையில் எவ்விதமான விகற்பமும் இன்றி இன்புறும் அனுபவத்தை உரைத்தல். இயல்பாக இருக்கக்கூடிய எப்பவுமே அது நாம் எதுவும் பண்ண தேவையில்லை. ஏதாவது பண்ணாதான் பிரம்மம் ஆத்மா இருக்கும், ஏதாவது ப்ராக்டிஸ் பண்ணணும், டெய்லி ஏதாவது நம்ம ப்ராக்டிஸ் பண்ணாதான் நம்மளுடைய ஆத்மா பிரம்மம் நமக்கு கிடைக்கும் இருக்கும் அப்படிங்கிறது கிடையாது. அது நம்மளுடைய இயல்பு. என்ன பண்ணாலும் அந்த இயல்பு மாறாது. எப்பவுமே நாம் அதுவாகத்தான் இருந்து கொண்டிருக்கிறோம். இயல்பாம் சுரூப நிலையில் எவ்விதமான விகற்பமும் இன்றி இன்புறும் அனுபவத்தை உரைத்தல். எந்த விதமான விகற்பம் விருத்தி இரட்டைகள் இல்லாமல் சாந்தியாக ஆனந்தத்தை அனுபவிப்பதை குருவுக்கு எடுத்துரைக்கிறார். அதில் முதல் பாடல்ல ஏதும் இன்மையில் உள்ள தன்னிலை இன்பம் கோவணம் மட்டும் கொண்டவனுக்கும் இன்மையின் துறவும் உறவும் இன்றி இன்பமாயிருக்கிறேன்.
நான் எதையும் துறக்கவும் தேவையில்லை, அடையவும் தேவையில்லை. அப்போ எனக்கு விருப்பும் இல்லை, வெறுப்பும் இல்லை. இந்த உலகத்தில் எதையாவது அடையணுங்கிற ஆசை, என்னுடைய பக்கெட் லிஸ்ட்டில் இன்னும் நான் அதை பண்ணணும், அதை ஆகணும், இதை அனுபவிக்கணும், இதை தெரிஞ்சுக்கணும்னு எந்த விதமான ஆசையும் இல்லை, எந்த விதமான வெறுப்பும் இல்லை. இதை விடணும், அதை விடணும், இது எனக்கு துன்பத்தை கொடுக்குது, இதை நான் வெறுக்கிறேன், இது எனக்கு பிடிக்கலை அப்படின்னு ஒரு வெறுப்பும் கிடையாது. எது மேலேயும் ஆசையும் கிடையாது, வெறுப்பும் கிடையாது. அப்போ எனக்கு என்ன இருக்குது அப்படின்னா அன்பு. ஆத்மனிஷ்டையில் இருக்கிறவனுடைய அந்த அனுபவம், அதை நாம் என்ன சொல்கிறோம்? அன்பு. பிரம்மனிஷ்டையிலிருந்து எல்லாமே பிரம்மமயமாக பார்க்கும்போது நானே தான் எல்லா பாகவும் இருக்கிறேன், என்னுடைய எசன்ஸ் தான் எல்லா நாமரூபத்தினுடைய எசன்ஸாகவும் இருக்குது, இங்கே ஏக பிரம்மம் மட்டுமே தான் இருக்கிறது அப்படின்னு பார்க்கும்போது அதை நாம் அன்பு அப்படின்னு சொல்கிறோம். தனித்தனியாக இருக்கும்போது அங்கே ஆசை, விருப்பு, வெறுப்பு தான் வர முடியும். நான் தனிப்பட்ட மனிதன், இங்கே என்னை தவிர தனித்தனியாக என்னென்னமோ இருக்குதுன்னு நாம் பார்க்கும் பொழுது நமக்கு ஒரு பொருள் மேலே ஆசை வரலாம் அல்லது வெறுப்பு வரலாம், விருப்பு வரலாம் அல்லது வெறுப்பு வரலாம். அன்பு வரவே முடியாது. அஞ்ஞானிக்கு அன்புங்கிறது இருக்கவே முடியாது. எப்போ நாம் நானே தான் எல்லாமாகவும் இருக்கிறேன், எல்லாமே பிரம்மம்தான்னு எப்போ நாம் அனுபவிக்கிறோமோ, ஞான திருஷ்டியினால் பார்க்குறோமோ, அப்போ மட்டும்தான் அன்பு அப்படிங்கிறது பாசிபிள். மற்றதெல்லாம் வெறும் விருப்பு வெறுப்பு. அதனால தான் அது மாறிவிடும். ஆசை ஆசையாக விருப்பத்தோடு பேசக்கூடிய ஒருத்தர் சில காலத்துக்கு அப்புறம் வெறுப்போட பேசுவார். ஏன்னா அங்கே அன்பு இல்லை. என்றைக்குமே அன்பு இருக்கவே முடியாது. அன்புங்கிறது மாறாதது, நிரந்தரமானது. அது ஞானியிடம் மட்டுமே இருக்கும். ஒரு அஞ்ஞானிகிட்டிருந்து மாறாத ஒரு அன்பை எதிர்பார்ப்பது அது தவறானது. அவர் விருப்போடு இருப்பார், ஒரு நாளைக்கு வெறுப்பாக அது மாறிடும். இது அன்ஸ்டேபிள், நம்ப முடியாதது. அப்படி நாம் எதிர்பார்க்குறோம் அப்படின்னா நாம் ஒரு முட்டாள் அப்படின்னு அர்த்தம். நமக்கு விவேகம் இல்லை. இருக்கும் இடத்தை விட்டு இல்லாத இடம் தேடி எங்கெங்கோ அலைகிறார் ஞானத்தங்கமே, அவர் ஏதும் அறியாரடி ஞானத்தங்கமே. ஒரு அஞ்ஞானிகிட்ட போய் அன்பை எதிர்பார்க்கறது. பிரம்மத்தில் தான் அன்பு இருக்குது, எல்லாம் ஒன்று அப்படின்னு பார்க்கக்கூடிய இடத்துல தான் அன்பு இருக்குது. அந்த இடத்த விட்டுட்டு இல்லாத இடத்துல போய் எனக்கு அன்பு வேணும், நிரந்தரமான அன்பு வேணும், எங்கேயுமே எனக்கு நிரந்தரமான அன்பு கிடைக்க மாட்டேங்குது. எல்லாரும் வேணுங்கிறப்ப ஆசையாக பேசுகிறாங்க, வேண்டாங்கிறப்ப வெறுப்பை உமிழ்கிறார்கள் அப்படின்னா அது அப்படித்தான் இருக்கும். அங்கெல்லாம் அன்பு கிடைக்காது. அங்கே போய் நான் யார்கிட்டையோ இதை எதிர்பார்க்குறேன் அப்படின்னா நான் ஏதும் அறியாரடி ஞானத்தங்கமே, எனக்கு விவேகம் இல்லை, புத்தி இல்லைன்னு அர்த்தம்.
இப்போ நான் ஏமாந்துட்டேன், ஏமாற்றப்பட்டு விட்டேன் அப்படின்னா அதற்கு அவர்கள் காரணம் இல்லை, எனக்கு விவேகம் இல்லை. இருக்கிற இடத்த விட்டுட்டு இல்லாத இடத்துல போய் தேடினா அப்படித்தான் இருக்கும். அப்போ ஜனக மகாராஜா பிரம்மனிஷ்டை ஞான நிஷ்டையில் அன்புடன் இருக்கிறார். அவருக்கு எது மேலேயும் விருப்பம் இல்லை, எது மேலேயும் வெறுப்பும் கிடையாது. அடுத்த பாடலில் சில கால் உடல் வருந்துகிறது, சில கால் நா வரல்கிறது, சில கால் மனம் துன்புறுகிறது, ஆதலின் இவற்றை நீத்து விடுதலை நிலையில் சுகமாயிருக்கிறேன். இதுக்கு முன்னாடி பாடல்ல ஆசையும் இல்லை கோபமும் இல்லை, விருப்பு வெறுப்பு இல்லாமல் இருக்கிறேன் அப்படின்னு சொன்னார். அன்புடன் இருக்கிறேன், மாறாத அன்போடு நான் இருக்கிறேன். இந்த பாடலில் சுகமும் இல்லை துக்கமும் இல்லை, விடுதலை நிலையில் நிறைவுடன் இருக்கிறேன். எனக்கு தினசரி வாழ்க்கையில் எதை பார்த்தும் எக்ஸைட்மெண்ட்டும் கிடையாது, எதை பார்த்தும் துக்கமும் கிடையாது, நிறைவுடன் சாந்தியுடன் இருக்கிறேன். இப்போ சாந்தி அப்படிங்கிறது பிரம்மத்தினுடைய ஃப்ராக்ரன்ஸ். பிரம்ம நிஷ்டையில் நாம் இருக்கும் பொழுது நிறைவாக ஸ்டேபிளாக துள்ளி குதிக்கக்கூடிய எக்ஸைட்மெண்ட்டோ துவண்டு அழுகக்கூடிய ஒரு சஃபரிங்கோ இல்லாமல், எக்ஸைட்மெண்ட்டு டிப்ரெஷன்னு மேலே கீழே அலை மாதிரி மோதிக்கிட்டு இல்லாமல் நிறைவாக சாந்தியுடன் மாறாமல் ஸ்டேபிளாக இருக்கக்கூடிய நிலை, அது பிரம்ம நிஷ்டர்களுக்கு மட்டுமே சாத்தியம். அஞ்ஞானி அதை எதிர்பார்க்கவே கூடாது. உடல் மனமாக அகங்காரமாக இருந்துக்கிட்டு நான் சாந்தியை எதிர்பார்க்குறேன், எங்கே எனக்கு சாந்தி கிடைக்கும், எங்கே நிம்மதி நிம்மதி என்று தேடி பார்த்தேன்னா அது எங்கேயும் கிடைக்காது. இந்த நாம ரூபத்தில் எங்கேயுமே கிடைக்காது. ஏன்னா அது பிரம்மத்தினுடைய ஃப்ராக்ரன்ஸ். இந்த உலகத்தில் அன்பை தேடிக்கிட்டு இருந்தோம், மாறாத அன்பை தேடிக்கிட்டு இருந்தால் அது எங்கேயும் கிடைக்காது. ஏன்னா அது பிரம்மத்தினுடைய ஃப்ராக்ரன்ஸ். இந்த உலகத்தில் சாந்தியை தேடிக்கிட்டு இருந்தேன், நிறைவை தேடிக்கிட்டு இருந்தேன்னா அது எங்கேயுமே கிடைக்காது. அது பிரம்மத்தினுடைய ஃப்ராக்ரன்ஸ். இப்போ இங்கே ஜனக மகாராஜா நான் விருப்பு வெறுப்பு இல்லாமல் அன்புடன் இருக்கிறேன், சுகதுக்கம் இல்லாமல் நிறைவுடன் சாந்தியாக இருக்கிறேன், இரட்டைகளற்று இயல்பு நிலையில் நான் இதை அனுபவிச்சிட்ருக்கேன், அன்பையும் நிறைவையும் சாந்தியும் நான் அனுபவிக்கிறேன் அப்படின்னு தன்னுடைய குருவுக்கு விளக்குகிறார். மேலும் பாடல்களை நாம் அடுத்த பதிவில் பார்ப்போம். நன்றி.